பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நாங்கள் கனடா தேசத்திற்கு போன பொழுது அங்கு நாங்கள் ஒரு வீடு கூட இல்லாமல் ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தோம். வெகு நாட்கள் தங்கியிருந்தோம். எப்படி வீட்டை வாங்க முடியும் என்று நாங்கள் தவித்து கொண்டிருந்த பொழுது ஆண்டவர் ஒரு வழியை எங்களுக்கு காட்டினார். லோன் எடுத்து ஒரு அழகான வீட்டை வாங்கும்படி கர்த்தர் செய்தார். பொழுது அவன் சீக்கிரம் சீக்கிரம் எனக்கு நான் சீக்கிரமா போகணும் என்று சொன்னான். அதனால வீட்டில் மாடிப்படியிலிருந்து கீழே ஓடி போய் ஒரு கார் பேம்ப்ளெட் ஒன்று இருந்தது, அதை எடுத்து அந்த காருடைய படத்தை காண்பித்து என்ன கலர் கார் வேண்டும் என்று கூட அந்த தேவதூதனிடத்துல சொன்னேன். அவன் உடனே அதை வாங்கி கொண்டு புறப்பட்டு போனான். அன்றை காலையில் எழுந்த பொழுது என் கணவர் கூட என்னிடத்துல கேட்டார். முதல் எழுந்த உடனே சொன்னாங்க, உனக்கு எப்படிப்பட்ட கார் வேணும் Evanjalin என்று சொன்னார்கள்.
இவர்கள் பெயர் Evanjalin, பால் தினகரனோட மனைவி Evanjalin பால் தினகரன். இவர்கள் என்ன செய்திருக்காங்க, கனடா போயிருக்காங்க. கனடாவில் ஒரு வீடு இவங்களுக்கு இல்லை. அதன் காரணமாக பல நாட்கள் பல மாதங்களாக அவங்க ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல், ஸ்டார் ஹோட்டலில் தங்கியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வீடு வாங்கியிருக்கிறாங்க. அந்த வீடு வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு கார் வாங்கணும். கார் வாங்குறதுக்கு ஆண்டவரே கார் வாங்கணும், கார் வாங்கணும், கார் வாங்கணும், கார் வாங்கணும். அந்த ராத்திரி ஒரு தேவதூதன் இறங்கி வந்துட்டார். Evanjalin அவர்களுடைய ஜபத்தை வேண்டுதலையும் கேட்டு ஒரு தேவதூதன் மேலிருந்து இறங்கி வந்துட்டார். உங்களுக்கு எந்த விதமான எந்த கலர் கார் வேணும் அப்படின்னு சொல்றாரு. அவங்க கட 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 கடன்னு படி மேலே படியிலேருந்து ஓடி கீழே வந்து அந்த பேம்லெட் எடுத்து காட்டுறாங்க. அவர் போயிட்டார். செலக்ட் பண்ணி சொல்றாங்க, அவர் போயிட்டார். யாரு? தேவதூதன் போயிட்டார். மறுநாள் பால் தினகரன் வந்து கேட்குறாரு, Evanjalin உனக்கு என்ன கலர் கார் வேணும், எந்த டைப் ஆஃப் எந்த மாடல் கார் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அதை சொல்கிறாங்க, வாங்கி கொடுத்துறாரு. இப்போது இந்த மாதிரி கேள்வியெல்லாம் ஒரு கோடிக்கணக்கில் பேங்க் பேலன்ஸ் இருக்கவங்களால தான் பேச முடியும், கேட்க முடியும். உனக்கு என்ன வேணும், உனக்கு எது வேணும் கேளு, நான் வாங்கி தரேன் அப்படின்றத ஒரு கோட்டீஸ்வரன் ஒரு லட்சங்களும் கோடிகளையும் வங்கியில் பேங்க்கில் வச்சுக்கிறதுனால தான் இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் பேச முடியும். இந்த மாதிரி அவங்களுக்கு உலகமெல்லாம் வீடுகள், உலகமெல்லாம் காரு, உலகமெல்லாம் சொத்துகள், சுகங்கள். ஆங்காங்க போகிற நாட்டிலெல்லாம் ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு வீடு, பங்களா. இந்த மாதிரி ஒரு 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 வசதியான வாழ்க்கை வாழ்ந்துங்கிறாங்க Evanjalin பால் தினகரன் அவர்கள், ஸ்டெல்லா தினகரன் அப்பா பால் தினகரன் அவர்கள் குடும்பம். இந்த மாதிரி அந்த காலத்தில் வந்து வெளிநாட்டிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க. இவங்க வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க.
தினகரன் இவருடைய அப்பா பேர். அதுக்கப்புறம் பால் தினகரன் இங்கே தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்தவங்க தான் எல்லாம். தமிழ்நாட்டில் இவங்களுக்கு சொத்தெல்லாம் இருக்குது. இப்போது சென்னை கடற்கரையில் பீச் ரயில்வே ஸ்டேஷனில் பிரம்மாண்ட கட்டிடம், பல பல அடுக்குகள் கொண்ட கட்டிடம். எல்ஐசி பார்த்துக்கிறீங்களா? அந்த கட்டிடம் அதே மாதிரி அதோட பெருசு இது. அந்த மாதிரி கட்டிடத்தை இவங்க 30-40 வருஷம்னாலே வாங்கி சொந்தமாக்கி கொண்டவர்கள். அதுக்கப்புறம் வானகரத்தில் பெரிய வளாகத்தில் அமைஞ்சிருக்குது அவங்க இடம். ஜப கோபுரங்கள், இந்த மாதிரி பெரிய பெரிய இடம்லாம் இருக்குது. அந்த காலத்தில் ஆங்கிலேயர்கள் வந்தாங்க. எப்போ வந்தாங்க? சுதந்திரம் வாங்கிறதுக்கு முன்னால் வந்தாங்க. 47க்கு முன்னால், 1947க்கு முன்னால் ஓடி வந்தாங்க. அவங்க வந்து இந்த பைபிளை படிச்சுட்டு அடே ஏழைகளுக்கு உதவணுமே அப்படின்னு சொல்லிட்டு கப்பல் ஏறி வராங்க. அந்த காலத்தில் ட்ரெயின் வசதி கிடையாது, ஃப்ளைட் ஏரோப்ளேன் வசதி கிடையாது. கப்பல் ஏறி வராங்க. வந்துட்டு இங்கே இருக்கிற ஏழைகளை பார்த்து அவங்க வந்து உதவிகள் செய்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான மருத்துவம் செய்கிறாங்க, அவங்களுக்கு தேவையான கல்விக்கூடங்கள் செய்கிறாங்க, கட்டி கொடுக்குறாங்க. அங்கேருந்து அவங்க நாட்டிலேருந்து அமெரிக்கா, ஐரோப்பா, யூரோப், லண்டன் அது போன்ற இடத்துல இருந்து வெளிநாட்டவர்கள் ஃபாரினர்ஸ் இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து ஏழைகளுக்கு கல்வி கொடுத்தாங்க, பள்ளிக்கூடங்களை கட்டி கொடுத்தாங்க, மருத்துவமனைகளை கொடுத்தாங்க, வியாதிஸ்தர்களுக்கு வைத்தியம் பண்ணாங்க. இந்த பால் தினகரன் இங்கே பிறந்து வளர்ந்து இந்த ஏழைகளின் காணிக்கையை காசாக்கி கொண்டவர் என்ன செய்தார்? இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு இலவச பள்ளிக்கூடத்தை கட்டி கொடுத்தாரா? இல்ல இலவச மருத்துவமனையை அரசாங்கத்திற்கு கட்டி கொடுத்தாரா? அரசாங்கம் எவ்வளவு பண்ணுது, அதுக்கு உதவியாக கூட இவர் எதுவும் செய்யல. மக்களுக்கு கைமாற ஒன்றும் செய்யல. காணிக்கை கொடுத்த மக்களுக்கு கைமாறு ஒன்றும் செய்யல. லட்சமும் கோடிகளும் நூறும் ஆயிரமா இவருக்கு காணிக்கை கொடுத்தவங்களை இவர் கைவிட்டு விட்டார். பால் தினகரன் கைவிட்டு விட்டார், Evanjalin கைவிட்டு விட்டார், ஸ்டெல்லா ரமோலா கைவிட்டு விட்டார். நடுத்தெருவில் நிற்க வைத்து விட்டார்கள். இவருடைய ஃபாலோவர்ஸ், இவருடைய பிரசங்கத்தை கேட்டவர்கள், இவர் சொல்வதை நம்பி, இவர் சொல்வதுதான் இறை வேதம், இவர் சொல்வதுதான் இறை சத்தியம், இவர் சொல்வதுதான் பைபிள் உண்மைகள் அப்படின்றெல்லாம் நம்பி ஏமாந்து போய்விட்டார்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உங்களை செழிப்பாக்குவார், உங்களை கஷ்டங்களை தீர்த்துடுவார் அப்படின்ற வார்த்தைகள் எல்லாம் கேட்டு மக்கள் மயங்கி இன்னைக்கும் வறுமையிலையும் வியாதியிலையும் கை முடங்கி போய் கால் முடங்கி போய் இருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த பால் தினகரனுடைய பிரசங்கத்தை கேட்டவங்க, எவாஞ்சலினுடைய அழுகையை கேட்டவங்க, எவாஞ்சலினுடைய அழுகை குரலை கேட்டவங்க இன்னைக்கு வாழ்க்கை நாசமா போயிட்டாங்க. இந்த அழுமூஞ்சி Evanjalin பேங்க் பேலன்ஸ் இல்லை, எங்க கிட்ட பேங்க் பேலன்ஸ் இல்லை, இல்லைன்னா நாங்கள் எவ்வளோ செய்வோம்.
இப்போ அந்த கடற்கரை பீச் ஸ்டேஷனில் இருக்கிற பில்டிங்கில் பல வங்கிகள் இயங்கி இருக்குது, பல நிறுவனங்கள் இயங்கி கொண்டிருக்கு, வாடகைக்கு விட்டுருக்காங்க. அதனால எவ்வளோ வருமானம் வரும். கோயம்புத்தூரில் காருண்யா பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி, காருண்யா யூனிவர்சிட்டி எவ்வளோ லட்ச கோடிகள் வரும். பல கோட்டீஸ்வரர்களுடைய பிள்ளைகள் தான் அங்கே படிக்குது. வசதியானவர்கள் பிள்ளை, அரசாங்க உத்தியோகம் பண்ணுறவங்களுடைய பிள்ளைகள் தான் அங்கே படிக்குது. ஏழைகளுக்கு இடமில்லை, இடமில்லை. ஏன்னா ஃபீஸு ஓவரு, ஃபெசிலிட்டிஸ் அதிகம், அது ஹாஸ்டல் ஃபீஸெல்லாம் அதிகம். அதை இவங்க தன்னுடைய சொந்த அக்கௌண்ட்டில் தான் போட்டுறாங்க. அதனுடைய வருமானத்தை எல்லாம் ஏழைகளுக்கு ஒரு பைசா கூட திருப்பி கொடுப்பதில்லை. இந்த பால் தினகரன் குடும்பம், இந்த எவாஞ்சலின் போன்றவர்கள் பேச்சை இனிமே கேட்டு அவருக்கு காணிக்க அனுப்பாதீங்க. உங்களுடைய காசை அவங்களுக்கு அனுப்பாதீங்க. உங்களுடைய காசை நீங்களே செலவு பண்ணிக்கோங்க. அதுதான் கர்த்தர் விரும்புகிறார். உங்களுடைய உழைப்பை நீங்களே உங்களுடைய வாழ்க்கைக்கு செலவு பண்ணிக்கிங்க. உங்களுடைய உடல் தேவைகளுக்கு செலவு பண்ணிக்கிங்க. உங்களுடைய உழைப்பால் சம்பாதித்தை உங்களுடைய உணவுக்காக செலவு பண்ணிக்கிங்க. நீங்கள் உழைத்து ராத்திரி பகல வெயிலிலே போய் வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல பொருட்களை வாங்கி கொடுங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு, உங்களுடைய சந்ததிக்கு நல்ல ஒரு வீடு வாங்கி கொடுங்க. இந்த உங்களுடைய கஷ்டத்தை நீங்கள் தீர்த்து கொள்ளுங்கள், உங்களுடைய வறுமையை போக்கிக் கொள்ளுங்கள் என்கிறார் இயேசு கிறிஸ்து. அன்னைக்கு ஆங்கிலேயர் வந்தாங்க, தன்னுடைய நகைகள் எல்லாம் சொத்தை வித்து எடுத்துட்டு வந்து டேம் எல்லாம் கட்டினாங்க, டேம் கட்டினாங்க, கல்லணை கட்டினாங்க. அந்த ஆங்கிலேயர்கள் வந்து அன்னைக்கு எல்லா நாட்டில் போனவங்களோட தமிழ்நாட்டில் நிறைய பேர் வந்து தமிழை கற்றுக்கின இன்னைக்கு தமிழை வந்து பைபிளை மொழிபெயர்த்தாங்க. அச்சு தொழிலை முதன்முறையாக தமிழ்நாட்டில் தொடங்கினவங்க ஆங்கிலேயர்கள். முதல் முறையாக அச்சடிக்கப்பட்ட புத்தகம் பைபிள். மனிதனுக்கு தேவையான மறைபொருள் கொண்ட இந்த பைபிளை தான் முதன் முறையாக பிரிண்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி ஆங்கிலேயர்கள் வந்து தமிழ் தெரியாத தமிழை வந்து இன்னைக்கு கற்றுட்டு அது பைபிள் தமிழை மொழிபெயர்த்தாங்க. மற்ற இலக்கணத்தை, புது புது இலக்கண தமிழ் இலக்கணங்களை அவர் உருவாக்குனாங்க. இலக்கண சொற்களை, பல பாடல்களை, கவிதை வரிகளை அவர்கள் உருவாக்குனாங்க. மனுஷனுக்கு தேவையான உதவிகளை செய்தாங்க. தங்களுடைய உயிரை விட்டார்கள் இந்த தமிழ்நாட்டிலே ஆங்கிலேயர்கள். இன்னைக்கு சுக வாழ்க்கை, சொர்க்க வாழ்க்கை, சொகுசு பங்களா, சொகுசு கார்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த பால் தினகரனும் mohan c lazarus அவர்களும் டிபிஎம் பெந்தேகோஸ்தேக்காரர்களும். நண்பர்களே, இனியும் இது போன்ற கள்ள தீர்க்கதரிசிகளை, கள்ள போதகர்களை, அழுக்கு மூஞ்சி அழுமூஞ்சி Evanjalin போன்றவர்களை விட்டு விலகி நாம் நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும், நமக்காக வாழ வேண்டும், நம்முடைய வருமானத்தை நமக்காக செலவு பண்ணிக்க வேண்டும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
Yeah.